எத்தனையோ சிறு தொழில் திட்டங்கள் இருக்குது. அயராத உழைப்பும் இமைப்பொழுதும் சோராது இருந்தோம் அப்படின்னா தாராளமாக முன்னுக்கு வரலாம். அப்படியாக்கப்பட்ட ஒரு சிறு தொழில் தான் வாழை நாரிலிருந்து மேட் பண்ணுற ஒரு சிறு தொழில் திட்டம். இந்த தொழில் திட்டத்தில், வாழைநார் உற்பத்தி தொழில் திட்டத்தில் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியுமானா கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியும். ஆர்வம் இருந்தால், தேடல் இருந்தால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். இதற்கு ஒரு பயிற்சி நிலையம் திருவாரூரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். ரெகுலராக இந்த மேட் பண்ணுறதுக்கான பயிற்சிகள் போயிட்டு இருக்குது. இந்த பேக் பண்ணுறதுக்கான பயிற்சிகள், ஏகப்பட்ட டிசைன்ஸில் ப்ராடக்ட் பண்ணுறதுக்கான அனைத்து பயிற்சிகளும், எதில் வாழநாரில் பண்ணுறதுக்கான அனைத்து பயிற்சிகளும் நடந்துக்கிட்டே இருக்குது. முயற்சி மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும், தாராளமாக ஜெயிக்கலாம். பயிற்சி எடுத்துக்கங்க, பட்டைய கிளப்புங்க. நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. திருவாரூர் டெல்டா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அனைத்து மகளிர் குழுக்களும் எங்களுடைய பயிற்சி நிலையத்துக்கு வந்து பயிற்சி எடுத்துட்டு பட்டைய கிளப்பலாம்.